பாண்டிய நாடு உறவுகளுக்கு வணக்கம். நாம எங்க இருக்கோம் அப்படின்னா பழனி அருகில் உள்ள அய்யம்புள்ளி என்கிற ஒரு கிராமத்துல இருக்கோம். அந்த ஐயம்புலியில வந்து பெரிய நீர் ஓடை, அதாவது கண்மாய், ஏரி எப்படி வேணாலும் சொல்லலாம். அது பெரிய குளமா இருக்கு. ஏற்கனவே நமது பாண்டிய நாடு வலையில மடை குடும்பர்கள் அவருடைய வாழ்வியல் வரலாறை பற்றி நிறைய வந்து நம்ம வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அரிய பொக்கிஷமா நம்ம வந்து வரலாற்றிலே முதல் முறையாக அரிய பொக்கிஷமாக இங்க ஒரு நடுகல் இருக்கு. அந்த நடுகளை பத்தி தான் விரிவா நம்ம வந்து பேச போறோம். அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நீங்க இதற்கு முன்னாடி ஏற்கனவே நீங்க நம்முடைய வலைவலியை உள்ள போய் பார்த்தீங்கன்னா மடை குடும்பங்களுடைய வாழ்வியல் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய மடையை வந்து நம்ம எடுத்து போட்டிருப்போம். தென்காசி, மதுரை, திருப்பரங்குன்றம், திருமங்கலம் இப்படின்னு சொல்லி நிறைய புகழ்பெற்ற மடைகளையும் அதனுடைய காட்சிப்படுத்தியிருப்போம். நிறைய மடைகள்ல கல்வெட்டு இருக்கு. அதே மாதிரி பாண்டியர்களுடைய இரட்டை மீன் சின்னம் பொறித்த மடைகளையும் நம்ம காட்சிப்படுத்தியிருப்போம். அப்படியாப்பட்ட இந்த மடைகளை பற்றி, அதாவது குமுளி தூம்புன்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த குமுளி தூம்புகளை நிறைய குமுளி தூம்பு வரலாற்றுகளை பதிவு பண்ணி வரும்போது இப்ப இங்க ஏற்கனவே நம்ம பதிவினுடைய தொடர்ச்சியாக இன்று பழனிக்கு வந்து ஒரு வரலாற்று ஆய்வுக்காக வரும்போது இங்கு ஒரு பதினஞ்சாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு நடுகல் ஒன்று இருப்பதை நம்ம கேள்விப்பட்டு நம்ம ஆய்வுக்குழு வந்து இங்க வந்து பயணப்பட்டிருக்கோம். இந்த இடத்துக்கு பேர் அய்யம்புள்ளி, அய்யம்புள்ளி கண்மாய். இது வந்து முழுக்க முழுக்க இங்க இருக்கிற தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட விவசாயிகளுக்கு பூர்வகுடி இந்த மண்ணின் மைந்தர்களான தேவேந்திரகுல வேளாளர்கள் பெருவாரியாக இந்த பகுதியில் வாழ்றாங்க. ஒரு கள ஆய்வுல நம்ம தேடும்போது என்னன்னா பழனிக்கு முன்பாகவே அய்யம்புள்ளி என்ற இந்த கிராமம் தான் வந்து பழனிக்கு தலைமை இடமாக இருந்ததாக சொல்றாங்க, வரலாற்றுல பதிவாயிருக்கு. இப்பதான் வந்து பழனி நகராட்சி, பழனி நகரம் அப்படின்றத மாறிடுச்சு. பழனிக்கு வட்டம், அதாவது தாலுகான்னு சொல்லப்படுகிறதே இந்த அய்யம்புள்ளி தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியாப்பட்ட இந்த ஐயம்புலியில பெருவாரியான mallar என்னும் தேவேந்திர குல வேளாளர்கள் தான் பெருவாரியாக இருக்காங்க. அவர்கள் நில உடைமையாளர்களாக இருக்காங்க. நம்ம அதை தான் கவனிக்கணும். பெரும் நில உடைமையாளர்களாக பதினஞ்சாம் நூற்றாண்டு வரை அவர்கள் பெருவாரியாக இந்த நிலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படியாப்பட்ட வாழ்ந்த அவர்களுக்கான இங்கே அவருடைய நீர்ப்பாசனை தேவைக்காக இந்த அய்யம்புள்ளி கிராமத்தில் பெரிய ஒரு நீர் நீரோடை, நீர் கண்மாய் ஒன்று இருக்குது. இந்த கண்மாய் அருகிலே ஒரு மடை ஒன்று அமைத்திருக்காங்க. எல்லா ஊர்களிலும் அந்த கம்மாய்க்கு வந்து பாசன வசதிக்காக திறந்து விடுவதற்காக மடை வசதி, அதாவது ஒவ்வொரு இடத்துல குமுளி தூம்பு இருக்கும் பழைய காலத்துல. அதற்கு பிறகு வந்த பாண்டிய காலத்துல குமுளி தூம்பா இருந்தது. பின்னாடி நாயக்கர் காலத்துல அது மடையாக மாற்றப்பட்டு இன்றைக்கு இயந்திரமாக உருமாற்றப்பட்டிருக்கு. அப்படியாப்பட்ட அந்த மடைகளை வந்து பராமரிப்பதற்காக காலங்காலமாக இந்த mallar என்கிற தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒரு உட்பிரிவான மடையர் என்று சொல்லப்படுகிற இந்த மடையர்கள் தான் இந்த வேலையை செய்து வருகிறார்கள். அவர்களை பற்றி நம்ம நிறைய வந்து நம்ம கலாய்வு பண்ணியிருக்கோம். அப்படி அந்த மடையர்களை பற்றியான ஒரு வாழ்வியலுக்கு மிக பொக்கிஷமான ஒரு எடுத்துக்காட்டாக இன்று வரலாற்றில் முதல் முறையாக இந்த பாண்டியநாடு ஊடகத்தின் வாயிலாக இந்த செய்தியை நம்ம பதிவு பண்ணுகிறோம்.